இனிய உறவுகளுக்கு என் பாசமான வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சில சமயத்தில் நம்ம அப்செட் ஆகி சோர்வா என்ன செய்யறதுனே தெரியாமல் உட்காந்துருப்போம். யாராவது நம்மகிட்ட வந்து பேச மாட்டாங்களா, நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, நம்முடைய வலிகளை பகிர்ந்து கொள்ள மாட்டாங்களா அப்படிலாம் உட்காந்துருப்போம். யாருமே வரமாட்டாங்க. அந்த சமயத்தில் துக்கம் பீறிட்டு அழுகை முட்டி கொண்டு வரும். அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தனிமையில் சென்று ஒரு அறைக்குள் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களிடம் நீங்களே உரையாடுங்கள். உங்களோடு உங்கள் நண்பனாக உரையாடுவதற்கு நீங்கள் மட்டுமே இருக்கிறீர்கள் என்பதை உணருங்கள். அந்த தருணத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக மிக சந்தோஷமாக உணர்வீர்கள். எல்லா துக்கங்களும் பறந்து ஓடிவிடும். இந்த உலகில் மிக சிறப்பான மனிதர் நீங்கள் மட்டுமே என்று உணர்கிற தருணம் அதுதான்.